மாமா, அந்த நந்தி கல்யாணம்னு சொல்லி சொன்னாங்களே, அந்த நந்தி இந்த நந்தி தான்.
ஆமா, இந்த நந்தி தான். இந்த நந்திக்கு தான் எப்பொழுதுமே வந்து பரிகாரம் பண்ணுவாங்க.
ஏன்னா மத்த நந்தி பார்க்கும்போது கருப்பா ரொம்ப இதுவா இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா, எப்போதுமே நடந்திருக்கும்.
ஆனா இது பார்க்கும்போது தெரியுது மஞ்சள்லாம் வச்சு.
இன்னைக்கு கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா பூஜையும் நடந்திருக்கு.
உம்
இல்ல இல்ல வருஷத்துல ஒரு டைம் தான் கல்யாணங்கிறது.
ஆஹ் கல்யாணங்கிறதான் பூஜைன்னு நான் சொல்றேன்.
இல்ல
பூஜை வந்து
ஆமா,
இல்ல பூஜை வந்து பாத்தீங்கன்னா
இங்க
மேரேஜ் ஆகாதவங்க.
உள்ள உள்ள இதுலயும் சரிதான், சாமிகிட்டயும் சரிதான், நந்திகிட்டையும் நடந்துட்டு தான் இருக்கும்.
ஆமா. ம். ஆமா.
உம்
இதுல எப்பவுமே வந்து இந்த நந்தி தான் வந்து வருஷத்துல ஒரு வாட்டி அந்த கல்யாணம்.
ஆமா. ம்.
அது எங்கன்னா பின்னாடி எங்க ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு, அதுல பிளாக் ஸ்கிரீன் போட்டு எல்லாத்தையும் மூடி மறைச்சிருவாங்க.
அதுல வந்து எல்லாம்.
ஆஹ்
ஸோ நமக்கு யாருக்குமே தெரியாது என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கிறது.
ம்.
மாமா இப்ப பாத்தீங்கன்னா எந்த கோயிலுமே நீங்க இதை பார்க்க மாட்டீங்க. இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ராவணன் சிலை இருக்கு,
ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன், அது எல்லாருக்குமே தெரியும். அவரை சிவபக்தியில அடிச்சுக்க யாராலையுமே முடியாது, சரிங்களா? அதனால அதை ஒரு இதா காட்டணுங்கிறதுக்காக கூட ஆமா, ராவணன் ச சிலையில வச்சிருக்கலாம்.
இங்க வச்சிருக்கலாம் அப்படின்றீங்க. இதெல்லாம் எல்லா கோயிலுமே அப்படி பார்க்க முடியாதுல்ல.
இன்ன வரைக்கும் நானும் பார்த்தது கிடையாது ராவணன் சிலையை வந்து எந்த கோயிலையும் தமிழ்நாட்டுல சுத்தி எங்கேயும் பார்த்தது கிடையாது.
இப்போ இந்த கோயில்ல அதிகமா நம்ம த அரியலூர்ல உள்ளவங்களுக்கு சரி யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னா, நம்மளுக்கு நம்மளோட பெருமை என்னன்னு தெரியல. அதுதான் மிக முக்கியமா நான் நினைக்கிறேன்.
அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் யாரும் கொடுக்க மாட்டேறாங்க.
ஆமா, என்னன்னா நம்ம மக்களுக்கு நம்ம சுத்தி என்னென்ன இருக்கு, நம்ம வெளியே போய் நம்ம எல்லாத்தையும் பெரிய பெரிய கோயில் பார்த்து எல்லாம் வியந்துகிட்டு இருக்கோம். இங்க நம்மளை சுத்தி இருக்கிற கோயிலையும் நம்ம எதுவும் பார்க்க மாட்டோம். இதெல்லாம் எப்போ கட்டினது?
அது
கல்வெட்டுல இருந்து ஆஹ் ஆறுநூறு வருஷம் ஆகுது.
ஆறுநூறு வருஷம் ஆகுது. அதாவது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தஞ்சை பெரிய கோவில் சொல்றோம், கங்கை கொண்ட சோழபுரம் சொல்றோம், உடையார்பாளையம் பெரிய கோவில், அவ்வளவுதான்.
ஆஹ் ஆஹ் ஆமா, இந்த மாதிரி கோயில். ஆஹ்
மத்தபடி மத்த கோவில் எல்லாமே
இல்ல இல்ல என்ன உண்மையை சொல்ல போனோம்னா கோயில்கள் அந்த சிறப்பம்சம் பெற்ற ஒரு ஊர் வந்து பாத்தீங்கன்னா அரியலூர், கும்பகோணம் அந்த இந்த ஏரியால
இந்த மாதிரி சைடு தான்.
ஆமா
மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கான சிறப்பம்சங்கள் வந்துட்டு மற்ற ஏரியாவை விட கம்பேர் பண்ணும்போது நம்ம ஏரியாவில வந்துட்டு கோயில்கள்லாம் வந்துட்டு நிறைய மாதிரி.
ஆமா.
இன்னும் இப்ப நமக்கு தெரிஞ்சு இத்தனை கோயில் இருக்குன்னு தெரியாத கோவில், புதஞ்சு போன ரகசியங்கள்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் எவ்வளவோ இருக்கு.
ம். ஆமா. ஆமா. ம். ஆமா, இன்னும் எவ்வளவு கோயில் இருக்கு. அறுநூறு வருஷம்னா சும்மாவா? ஆறுநூறு வருஷமாவும் இந்த க- இந்த கட்டடம் இன்னும் இப்படியே இருக்கு.
ஆறுநூறு வருஷம் கோயில் இன்னும் அப்படியே நிக்குதுன்னா
ஆமா, ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு வருஷம்னா அப்ப உண்மையிலேயே சோழர் காலத்துல கட்டின கோயில் தான் இது.
ஆயிரத்தி அறுநூறு வருஷம் ஆயிரத்தி அறுநூறு வருஷம் சொன்னாங்க.
இன்னும் இதை யாருக்கும் அவ்வளவா தெரியல. இந்த இந்த வீடியோ பாக்குறவங்க இனிமே பார்த்து இனிமே வர மாதிரி இருந்தா
அடுத்த இதுக்கு அவங்க கொண்டு
இல்ல யாருக்காவது கல்யாணம் ஆகாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு வாங்க, வந்துட்டு நீங்க இந்த பரிகாரம் எல்லாம் பண்ணுங்க, கல்யாணம் நடக்கும் கண்டிப்பா.
வாங்க. ஆமா. ம். ஆமா, இதுக்குன்னு சரி, கல்யாணம் ஆனவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்குமான்லாம் கேட்டா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல.
இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாங்கள் இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம், சரிங்களா, திருமானூர். திருமானூர்ல இருந்து லால்குடி போற வழியில திருமலப்பாடிக்கு தான் இந்த இது. அந்த ஊர்ல ஸ்டார்டிங்லயே இந்த கோவில் தான் இருக்கும். வந்து கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பா வந்து கல்யாணம் இங்க நடக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி மாசமா நான் இல்ல குழந்தை உண்டாகலங்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்தா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பொய்கை நாட்டு நாடு நாட்டு இதை போட்டிருக்காங்க, உடையார்னு போட்டிருக்காங்க.
ஆஹ் நாட்டு உடைய ஆஹ் எல்லாம்
இல்ல மச்சான், எல்லாம் வந்து சம்ஸ்கிருதம் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல நீ நீ நினைக்கிற நீ நினைக்க அல்ல இல்ல நீ நினைக்கிற தப்பு.
இல்ல, இதுதான் தமிழ், நம்ம படிக்கிறது செம்மொழி.
இப்ப இருக்கிற புகழ்பெற்ற கோயில்ல ஃபுல்லாவே கல்வெட்டு தமிழ்ல இருக்கிறத மாத்தி இப்ப எல்லாமும் ஹிந்தில மாறிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
ஆஹ்
இது இது என்ன போட்டுருக்காங்க? பழமுடியாரா? பழமுடியாரா?
திருச்சிராப்பள்ளி இதே போட்டிருக்க, திருச்சி இதே போட்டிருக்காங்க, திருச்சி.
ஆஹ் பழமுடையார் திருச்சி திருச்சிரா.
திருச்சிரம் பழமுடையார்.
உம் உம் உம்
ஆஹ் சோ இது வந்து தமிழ் தான், அதே தான் போட்டிருக்காங்களே. லா கரனுடைய இதே இருக்கு பாத்தீங்களா
உம் ரொம்ப அரிது இதெல்லாம், ரொம்ப அரிது. அவ்வளவு ஒரு விமர்சனம் நடக்குமா, அவ்வளவு கூட்டம் வருமா அந்த
இங்க. ஆமா,
ப- ப- ப-
அந்த பங்குனி மாசத்துல அந்த கல்யாணத்து அன்னைக்கு அவ்வளவு
பங்குனி மாசம்.
அது ஒரு பெரிய விஷயம் தானே.
கூட்டம்.
ஏன்னா எல்லா கோயிலையும் வந்து பாத்தீங்கன்னா காஸ்டியூம் அந்த
ம் ஆமா. நான் ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கேன் திருமழப்பாடி கோயில் திருமழப்பாடி கோயில்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா இந்த அளவுக்கு இருக்கும் நீங்க
ஆமா, இன்னைக்குதான் வந்து இங்க பாக்குறேன். இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம பக்கத்துல இருந்துகிட்டே நான் இன்னைக்குதான் வந்து பாக்குறேன். நல்லா இருக்கு உண்மையிலேயே.
இல்ல, நிறைய விஷயங்கள் நமக்கு நம்ம பக்கத்துல இருக்க நமக்கே தெரியலன்னா இப்ப மத்தவங்க எல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம் ம். ஆமா.
கண்டிப்பா தெரியாது. இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே விஷயம்னா மூணே கோவில் தான் சொல்லுவாங்க.
ம் ம்.
கங்கை கொண்டம், தஞ்சை, அப்புறமா இங்க அந்த உடையார்பாளையம் பெரிய கோவில்.
அரியல் அரியலூர்ல டிஸ்ட்ரிக்ட்ல பொறுத்தளவு.
ஆஹ் இதான் இதை இது மட்டும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது மட்டும் தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவில்.
ம்.
இந்த மாதிரியான கோவில் இருக்குன்னு யாருக்குமே இன்னும் தெரியல. ஆஹ் ஒரு இடத்துல வாழணும்னா இப்படிதான் வாழணும்.
என்னத்தையும் போட்டு.
நம்ம நேரம் பார்த்து மோட்டர் ஆஃப் பண்றாங்க.
ஆஹ் இல்ல உண்மையிலே விஜய் நல்லா பாரு, சுத்தியும் ஃபுல்லா வந்துட்டு வெறும் ப- ப- காடு வந்து தென்னை மரம்.
நல்லா இருக்கு உண்மையிலேயே. ம்.
அதாவது மாமா, அந்த கோயிலுக்குள்ள வந்தாலே அந்த ஆஹ் அந்த வைப் ஒன்று சொல்லுவாங்களே.
ஒரு வைப்பு. அது அது எதனால தெரியுங்களா? நீங்க இப்ப இது எதனால அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, கோயிலுக்கு வந்தா ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னு எதனால சொல்றாங்கன்னா, இப்ப நம்ம கோயில் கருவறை இருக்குல்ல, அந்த கருவறை எல்லா இடத்துலயுமே சரி, அந்த சூரிய வெளிச்சம் கரெக்டா அந்த கருவறைக்கு கிட்ட பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம் ஆமா. ம் படுற மாதிரியே
அந்த அந்த இடத்துக்குள்ள போனாலே இனம் புரியாத நமக்கு ஒரு ஒரு வைப் கிடைக்கும். என்னன்னா ஒரு ஒரு வேர்வை வேர்வை இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம்
வைப் கிடைக்கும். இன்னொன்னு
இல்ல அந்த அந்த சாம்பிராணி ஸ்மெல்லு, பூ வாசனை, அந்த பக்தி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு என்ன சொல்றது
வரும்போது. ஆமா. ம். ஆஹ் ஒரு மன அமைதியை கொடுக்கும். இந்த சுத்தி நீ நீ வேணா பாரு, கோயிலுக்கு வெளியே நீ என்ன நமக்கு அவ்வளவு கடை, அவ்வளவு கஷ்டம், என்னடா போறா, என்ன வாழ போறா, என்ன
அந்த இடத்துல ஒரு எனர்ஜி, ஒரு நிம்ம
இன்னொன்னு இன்னொன்னு
வாழ்க்கடான்னு நம்ம யோசிச்சு உள்ள போவோம். உள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் அந்த சாமியை கும்பிட்டு வெளியே வரும்போது நம்ம மனசுல எதுவுமே இருக்காது.
இல்ல இன்னொன்னு என்னன்னா பல பேரோட இது நம்பிக்கை என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு ஒரு கஷ்டம்னு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு கிட்ட அந்த மாதிரி சொல்லுவோம்.
ம், ம், ம்,
பட் அவங்களே நம்மள வந்து கிண்டல் பண்ணும்போது தான் நம்ம என்ன பண்றதுன்னா
ம்.
விமர்சனமா அந்த மாதிரி
யாருக்கு ஷேர் பண்றதுன்னு தெரியாம எல்லா கஷ்டத்தையும் எல்லா கஷ்டத்தையும்
ஆமா, நீ தான் நீ ஏன் பாத்துக்க.
ஆமா.
நம்ம வந்து இந்த தெய்வத்துல கொட்டுறோம். அது நடக்குதோ நடக்கலையோ, ஆனா நமக்கு ஒரு மன அமைதி.
ஆமா. ஒரு மன அமைதி. ஆமா.
நமக்கு அந்த கஷ்டத்தை நம்ம யார்ட்டையும் சொல்லிட்டோம், அப்ப அவர் நம்மள வந்து எதுவும் கேள்வி கேள்வி பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நம்ம ஒரு நம்பிக்கையா நம்புறாங்க, அவ்வளவுதான்.
ம். ஆமா. இறக்கி வச்சுட்டோம். ஆமா. ஆமா.
அதை கேட்டும் கேட்காம போகாம சொல்லியாச்சு, அது நடக்குங்கிற நம்பிக்கையில நம்ம வந்து அமைதியா வந்துருவோம்.
ஆமா. ஆமா. ஆமா.
அது வந்து
ஆஹ் அதான் தமிழர்களோட வாழ்வுல வந்து ஒரு கோயிலு ஒரு கடவுளுங்கிற ஒரு இது வந்து தமிழர்களையும் அந்த கோயிலையும் பிரிக்க முடியாது. அது எந்த நான் எந்த மதமா இருந்தாலும் சொல்றேன், நான் வந்து இந்து மதத்தையோ இல்ல எதையும் சொல்ல மூ எந்த மதமா இருந்தாலும் அவங்க நம்புறது ஏதோ நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, அதை பார்த்துக்கும்.
கடவுள், அவ்வளவுதான்.
நமக்கு வர பிரச்சனை அதை பார்த்து அந்த ஒரு இதுல
நம்ம சேனலை வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இது நம்ம.